கடவுள் சொன்னார், உங்க கடவுள் முதலமைச்சர் ஆனார். அதே கடவுள் தான் 8/4/2021 எலெக்ஷன் முடிஞ்ச 2 நாள்ல தேர்தல் முடிவு சொல்றாரு, இத்தேசத்தின் அதிபதி மு க ஸ்டாலின் தான் சொல்லுகிறார். அப்பொழுது அப்பதவி அவனுக்கு தற்காலிகமான சொல்கிறார். உங்க கணவருக்கு முதலமைச்சர் தற்காலிகமான சொல்லியிருக்கிறார். 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது. 5 ஆண்டுகள் 3/11/2022 முதல் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் பதவி முடிவு வருகிறது என்று தீர்க்கதரிசனம் கூறி வருகிறார். நான் கூறவில்லை, அரசியல் அல்ல, கடவுள் கூறி வருகிறார். 3/11/2021 முதல் 2021 போயிடுச்சு, 2021 போயிடுச்சு, 2024 போயிடுச்சு. மு க ஸ்டாலின் அவர்களின் முதலமைச்சர் பதவி முடிவுக்கு வருகிறது என்று கூறியிருக்கிறார். இவைகளையெல்லாம் நான் தனியாக பல எபிசோடு போட்டிருக்கிறேன். அதையும் டிசிஷன் கொடுக்கிறேன், அதையும் பாருங்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா பதவி போக ஒரு விஷயம்.